நெல்லிக்காய் ஜூஸ் பற்றி தாங்க ஒரு சின்ன வீடியோ. மூணு நாட்டு நெல்லிக்காய் எடுத்துக்காங்கங்க. அதை நல்லா கழுவி பொடிசாக நறுக்கி கொட்டை எடுத்து வச்சுக்காங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி இதையும் கழுவி எடுத்து வச்சுக்காங்க. ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகம் எடுத்து வச்சுக்காங்க. இதை எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றி ஒரு பிஞ்ச் உப்பு போட்டுக்காங்க. உப்பு போடுறதும் போடாதும் உங்கள் இஷ்டம்தான். போட்டாலும் நல்லாயிருக்கும், போடாட்டாலும் நல்லாயிருக்கும். போட்டு அரைச்சிட்டிங்கன்னா நல்ல ஒரு ஹெல்த்தி ஜூஸ் ரெடிங்க. இந்த ஜூஸை நீங்கள் காலையிலே வெறும் வயிற்றுல டெய்லி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நம்மளுக்கு உடலில் இருக்கிற அந்த செரிமான பிரச்சனைகள், நிறைய பேருக்கு மோஷன் போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறது அப்படின்லாம் நினைக்க சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஆள்கள் வந்து இந்த ஜூஸை டெய்லி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனையே இருக்காதுங்க. காலை எழுந்திரிச்சுன்னு ஈஸியாக காலை கடன்லாம் நம்ம முடிச்சிடலாம். இந்த ஜூஸ், இந்த ஒரு கிளாஸ் ஜூஸ் குடிக்கிறதுனால நம்மளுக்கு கல்லீரலை சுத்தப்படுத்துது, நம்ம உடல் உள்ள நச்சுக்களை வெளியேற்றுது, சர்க்கரையோட அளவை கட்டுப்படுத்துது. மெயின் நம்ம ஹேர் க்ரோத், இப்போ எல்லாருக்கும் தலையாய பிரச்சனையே அதுதான். ஹேர் க்ரோத்துக்கும் ரொம்ப இது உதவி புரியுதுங்க. இந்த ஒரு நெல்லிக்காய் ஜூஸ் சாப்பிட்றதுனால இவ்வளோ பிரச்சனைகளை சரியாக்கலாம். அது தயாரிக்கிறதுக்கு ரொம்ப ஒன்றும் நேரம் கிடையாது, ரெண்டு நிமிஷம் அதிகபட்சம்தான். ஈஸியாக செஞ்சு கொடுங்க, வீட்டில் உள்ள எல்லாருக்கும் கொடுங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாங்க. இது ஒரு பிரச்சனையும் இல்லை. வெறும் வயிற்றுலையும் குடிக்கலாம், சாப்பிட்டதுக்கப்புறம் ஒன் ஹவர் கழிச்சும் குடிக்கலாம். நீங்களும் வீட்டில் செஞ்சு கொடுங்க, பிள்ளைங்களுக்கு கொடுங்க, நீங்களும் குடித்து ஹெல்த்தியாக இருங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.